வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் வடக்கப்பாக்கா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு நம்ம குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்குதுங்க. அண்ணா நகருக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனுங்கிற மாதிரி இந்த வீடு வடக்க பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வீட்டுக்குள்ளே Car Parking அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வடக்க பக்கம் அமைஞ்சிருக்கு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே வீட்டோட Car Parking அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸு பதினாறுக்கு பன்னிரெண்டுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரில் கிரில் கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட ஹால் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரேஜ் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி மேலே நீங்கள் லோன் போட்டும் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கிடலாம். மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாமல் இதுவும் போக இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம Tenkasi District ஃபுல்லாகவே சேல்ஸ்க்கு இருக்குது. வீடு, கடை, commercial land, flat, agriculture land, investment land, இந்த மாதிரி நிறைய இடங்கள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமில் ஸ்டோரேஜுக்காக செல்ஃப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு வீடு அடுத்து இந்த வீட்டில் கிச்சன் தென்கிழக்கு திசையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக சைடில் நிறைய செல்ஃப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு அடுத்து தென்பக்கமாகவே ஒரு ஸ்டோரேஜ் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.